Mahanadhi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப காவேரி ரொம்பவுமே வருத்தத்தோட அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வழியா ஜாகிங் வர்ற vijay காவேரிய பார்த்துட்டு, என்ன காவேரி இப்படி நடந்து போய்கிட்டு இருக்க, உன் தங்கச்சிக்கு இன்னைக்கு தானே எக்ஸாமு, ஸோ நீ அதை பார்க்க போலியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம காவேரியும் ரொம்ப அமைதியா அது சம்பந்தமா தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீலிங்கா ஒரு அழுவுற மூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. காலையில நல்லா தானே இருந்த, இப்ப ஏன் முகத்தை சோகமா வச்சிருக்கிற, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி என் மேல ஏதாச்சும் கோவமா அப்படின்லாம் நம்ம vijay கேட்டு பாக்குறாப்புல. உங்க மேல கோவப்படுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம காவேரி அப்படியே ஷேடா பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம விஜய்க்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. எல்லாம் இந்த யமுனாவால வந்த பிரச்சனை. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சைக்கோ யமுனா வேறையா நான் எக்ஸாமுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ எல்லாருமே ஏண்டி இன்னைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியே, ஏன் எக்ஸாம் நினச்சி பயமா ஃபெயிலாக போயிடுவோம்னு அப்படின்னு கேட்குறாங்க. நான்லாம் எதுக்கு ஃபெயிலாக போகிறேன், நான் எதுக்கு போய் எக்ஸாம் எழுதணும் அப்படி இப்படின்னு விதண்டாவாதமாக இந்த யமுனா பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பயங்கர கோபம். ஏன்னா யமுனா பரீட்சை எழுதணும் அப்படிங்கிறதுக்காக நைட்டு தூங்காமல் கூட அவங்க அம்மா டீ எல்லாம் வச்சு கொடுத்து படிக்க வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து எக்ஸாம் டைமில் வந்து இப்படி பிரச்சனை பண்ணுனா கோபம் வராதா என்ன? ஸோ நம்ம கங்கா வந்து பயங்கர கோபத்தில் யமுனாவை பிடிச்சி அடிக்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக காவேரி போயிட்டு யமுனாவை தனியாக இழுத்துக்கிட்டு வந்து எதேதோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த யமுனா இருந்துக்கிட்டு காவேரியை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்குது. நீ எல்லாம் ஒரு ஆள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு வந்து நிவினையும் காவேரியும் சேர்த்து வச்சு இந்த யமுனா தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியவே இல்லை. எப்படியோ பேசி பிளாக்மெயில் பண்ணி யமுனாவை எக்ஸாம் எழுத போகிறதுக்கு சம்மதம் வாங்கிடுது. இருந்தாலும் யமுனா வந்து காவேரியை இப்போ தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிரச்சனைலாம் எப்போ முடிய போகுது அப்படிங்கிறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.